வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல், ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தல் மற்றும் இந்தியாவில் பல மாநிலங்களுடைய சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு இடைத்தேர்தல் வந்து நடக்குது. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு மாநிலம், பாராளுமன்ற தொகுதிகளே 48 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த 2024 மக்களவைத் தேர்தலில் இண்டி கூட்டணி அங்கே 30 பாராளுமன்ற தொகுதிகளில் ஜெயிச்சிருந்தாங்க. என்டிஏ வெறும் 17 பாராளுமன்ற தொகுதிகளில் தான் ஜெயிச்சிருந்தாங்க. இண்டி கூட்டணிக்கு என்ன நினப்பு அப்படின்னா, சரி லோக்சபா தேர்தலையே பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோம், அசம்பிளி தேர்தலில் ஆட்சியை பிடிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டணி அமைத்து போட்டி வந்து இட்டாங்க. யார் யாரு? சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா காங்கிரஸ், இந்த 3 பேர் கூட்டணி அமைத்து அங்கே வந்து போட்டியிட்டாங்க. இந்த பக்கத்து பாஜக கூட்டணி சார்பாக பாஜக, ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா, அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸ், இவங்க ஒரு கூட்டணி. மொத்தம் 288 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. 145 தொகுதிகளை எந்த கூட்டணி எடுக்கிறாங்களோ அது மெஜாரிட்டி. இன்னைக்கு காலையிலிருந்து பாஜக கூட்டணி, இண்டி கூட்டணி இவங்களுக்கு இடையே ஃபர்ஸ்ட் இயர்லி ஸ்டேஜில் கொஞ்சம் சில போட்டி இருந்துச்சு. இவங்களும் ட்ரிபிள் டிஜிட்டை வந்து கிராஸ் பண்ணாங்க. இண்டி கூட்டணியும் 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலை வகித்தாங்க. சரி டஃப்பான ஒரு ஃபைட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கு இருக்கும்போது அப்படியே சொதப்பெல்லாம் முடிஞ்சிச்சு. என்னன்னா இண்டி கூட்டணி கிட்டத்தட்ட 50ல இருந்து 60 தொகுதிகள் தான் இப்போ வந்து முன்னிலையில் இருக்காங்க. பாஜக கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இப்போ முன்னிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் பாஜக அங்கே மோடி சுனாமி அப்படிங்கிறதே ஒரு சின்ன வார்த்தையாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய கேம்பெயின் வந்து மகாராஷ்டிராவில் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்த நிலவரம் இப்போ இல்லை. லோக்சபா தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அமைஞ்சிருக்கு அங்கே அசம்பிளி தேர்தல். மொத்தம் இருக்கக்கூடிய 288 தொகுதிகளில் பாஜக எவ்வளோ தொகுதிகளில் போட்டிட்டாங்க தெரியுமா? 145 தொகுதிகளில் பாஜக போட்டிடுறாங்க. சிண்டேவுடைய சிவசேனா 81 தொகுதி, அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் 59 தொகுதி. இந்த பக்கத்து வந்தீங்க அப்படின்னா மகா விகாஸ் அகாடியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் 102 தொகுதிகள், உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா 92, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் 86. இப்போ பாஜகவுடைய ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு தெரியுமா? 145 தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக அங்கே இப்போ வரைக்கும் 125க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க. இப்போ ஸ்ட்ரைக் ரேட்டு 80 வந்து கிராஸ் பண்ணுது. 80% ஸ்ட்ரைக் ரேட் வந்து கிராஸ் பண்ணுது. 2022 குஜராத் அசம்பிளி தேர்தல் முடிவுகளில் bjp அங்கே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு ஈக்குவலாக இருக்கு மகாராஷ்டிரா பாஜகவுடைய performance. Man of the match 2 பேருக்கு கொடுக்கணும். ஒன்று பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு, ரெண்டாவது தேவேந்திர பட்னாவிஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு தான் மேன் ஆஃப் the match. இவங்க 2 பேர் தான் இவ்வளோ பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த தேர்தல் முடிவுகளை வச்சு பார்க்கும்போது ஸோ இப்போ வரைக்கும் 11 மணி நிலவரப்படி என்ன தெரியுமா, பாஜக கூட்டணி 220க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலை, இண்டி கூட்டணி 50க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை, அதர்ஸ் 12 தொகுதிகளில் முன்னிலை. இப்போ தனித்தனியாக பார்க்கலாம். bjp 11 மணி நிலவரப்படி 124 தொகுதிகளில் லீடிங்கில் இருக்காங்க. சிவசேனா 56 தொகுதிகளில் லீடிங்கில் இருக்காங்க. சிண்டேவுடைய சிவசேனா. அஜித் பவாருடைய என்சிபி 35 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க. இந்த நம்பர்ஸை வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுமா கிளியர் ஆகுது? சிவசேனாவிலிருந்து பிரிஞ்சு ஏக்நாத் ஷிண்டே வந்து வெளியே வந்தார். பிறகு வந்து கோர்ட்டில் கேஸ் எல்லாம் போய் ஏக்நாத் ஷிண்டேவுடைய டீம் தான் ஒரிஜினல் சிவசேனா அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷனும் அங்கீகரிச்சிட்டாங்க. இப்போ அந்த தேர்தல் முடிவுகளையும் மக்கள் அந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா 11 மணி நிலவரப்படி வெறும் 20 தொகுதிகளில் தான் லீடிங்கில் இருக்காங்க. சிண்டேவுடைய சிவசேனா 56 தொகுதிகளில் லீடிங்கில் இருக்காங்க. அதே மாதிரி தான் தேசியவாத காங்கிரஸுக்கும் அஜித் பவார் அங்கிருந்து வெளியே வராரு, கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அஜித் பவாருடைய டீம் தான் தேசியவாத காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனு கோர்ட்லாம் வந்து சொல்லிடுறாங்க. மக்களும் அதே தான் சொல்லியிருக்காங்க. என்சிபி 35 தொகுதிகளில் லீடிங்கில் இருக்கு. சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் வெறும் 13 தொகுதிகளில் தான் லீடிங்கு. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் வெறும் 22 தொகுதிகளில் தான் லீடிங்கு. அப்போ மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் பாஜக டாப்ல இருக்காங்க. பாஜக கூட யாருமே நெருங்க கூட முடியல. 120க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் லீடிங்கு. ரெண்டாவது சிண்டேவுடைய சிவசேனா, மூணாவது அஜித் பவார், நாலாவது தான் காங்கிரஸ். நாலாவது பெரிய கட்சியாக மகாராஷ்டிராவில் காங்கிரஸ், ஃபர்ஸ்ட் பெரிய கட்சியாக bjp இருக்கு. இப்போ யார் முதலமைச்சர்? இந்த டேர்ம் பார்த்தீங்க அப்படின்னா சிண்டேவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க bjp. என்னதான் போன தேர்தலில் பாஜக ட்ரிபிள் டிஜிட்ல தொகுதிகள் இருந்தாலும் அவங்க சிண்டேக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் இந்த வாட்டி bjp சிஎம் இருக்கணும் அப்படிங்கிறது தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்கு. அதுவும் ரிசல்ட்ல bjpக்கு ஸ்ட்ரைக் ரேட்டு 80%க்கு மேலே இருக்கிறதுனால டெஃபினட்டா தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக நியமனம் பண்ணுவாங்க பாஜக மேலிடம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கும் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களுக்கும் பலர் தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு சோகத்தில் மூழ்கி இருக்கு. ஏன்னா மகாராஷ்டிரா அப்படிங்கிறது பெரிய மாநிலம். சட்டமன்ற தொகுதிகள் கூட கூட ராஜ்யசபால bjpக்கு சீட்டு அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, இப்போ அதனால இந்தி கூட்டணி பெருத்த சோகத்தில் இருக்காங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஜார்க்கண்டை பற்றி, பை எலெக்ஷனை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.